ரெண்டு பேர்ல தான் இருப்பாங்க. சிலர் ஷாஃபிம்பாங்க, சிலர் ஹனஃபின்னு சொல்லிக்கிருவாங்க. இது ஏன் வந்துச்சு? நம்ம முஸ்லீம் தானே, அது என்ன ஷாஃபி, அது என்ன ஹனஃபி, ஜாதியா? அது எந்த அடிப்படையில் இஸ்லாத்துல வந்துச்சுன்னு அவர் கேட்கிறார். எந்த அடிப்படையில் வந்ததுன்னு சொன்னா, ஹனஃபிங்கிறோம்ல, ஹனஃபிங்கிறது ஒரு ஆளுடைய பெயர். அது அவருடைய பெயர் வந்து நுமான் பின் சாபித்து. அவருடைய பட்ட பேர் என்ன? அபு ஹனீஃபா. இந்த அபு ஹனீஃபான்னு அவர் பேர் வருதுல, அந்த ஹனீஃபாவிலிருந்து ஹனஃபி, ஹனஃபின்னு அவரை சேர்ந்தவங்க நாங்க. அபு ஹனீஃபான்னு ஒருத்தர் இருந்தாரு, நாங்க அவருடைய ஃபாலோயர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த பேரை வச்சுக்கிட்டாங்க. ஷாஃபிங்கிறாங்கல்ல, அவங்க யாருன்னு கேட்டா முகமது பின் இத்ரீஸ்னு ஒரு ஆள் இருந்தார். அவருடைய பாட்டனார் பேர் ஷாஃபி. அந்த ஷாஃபியுடைய ஒரு பேர்னா இவர் இருந்த காரணத்தினால அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஷாஃபின்னு அவங்கள சொல்லிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு 80 வருஷத்துக்கு பிறகு பிறந்தவர் தான் அபு ஹனீஃபாங்கிறவர். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு 80 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவர் தான் யாரு? அபு ஹனீஃபாங்கிறவர், ஒரு மார்க்க அறிஞர். ஷாஃபிங்கிறவர் யாருன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு 150 வருஷத்துக்கு பிந்தி வந்தவர். ஹனஃபின்னு சொல்லக்கூடியவர் வந்து ரசூலுல்லாஹ் காலத்துக்கு ஒரு 70 வருஷ, ஹிஜ்ரி 80, ஹிஜ்ரி 80ல அவர் பிறக்கிறாரு. இவர் ஹிஜ்ரி 150ல பிறக்கிறார். யாரு? ஷாஃபிங்கிற இமாம். இவங்க ரெண்டு பேரும் நல்ல அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், நல்லா குர்ஆனையெல்லாம் நல்லா ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மேதைகள் தான். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க மக்களுக்குன்னு கேட்டா, இப்ப நாங்க இப்ப தௌஹீத் ஜமாத் என்ன சொல்றோம்? என்ன சொல்றோம்? குர்ஆன்ல உள்ளபடி நடங்க, ரசூலுல்லாஹ் சொன்னபடி நடங்க. நாங்களே குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லாம சொன்னா கேட்காதீங்க. குர்ஆனுக்கு மாத்தமா நாங்க சொன்னா எங்க சொல்ல விட்டுருங்க, குர்ஆன்ல உள்ளது நீங்க எடுத்துக்கிறீங்க. மனிதருங்கிற முறையில் நாங்களே சில தப்பா உங்கள்கிட்ட சொல்லியிருப்போம், நீங்க என்ன செய்யணும் யோசிச்சு பார்க்கணும். குர்ஆன்ல இல்லாம இவரா சொல்லிட்டு போறாரு. சிலது குர்ஆன் ஆயத்தை நான் சொல்றேன், சிலருக்கு ஹதீஸை சொல்றேன், சிலதுக்கு நானா கூட சில விளக்கங்கள் சொல்லியிருப்பேன். நீங்க என்ன செய்யணும்? சிந்திக்கணும். இது வந்து சரியா தவறா ஆய்வு செஞ்சு பார்த்து குர்ஆன் ஹதீஸுக்கு முரண் என்று தெரிந்தால் எங்க சொல்ல நீங்க எடுக்கக்கூடாது. எதை நீங்க எடுக்கணும்? குர்ஆன்ல உள்ளதை நீங்க எடுத்துக்கணும், ரசூலுல்லாஹ் சொன்னதை எடுத்துக்கணும். இதான தௌஹீத் ஜமாத்துல சொல்றோம். இதைத்தான் ஷாஃபிங்கிற இமாமும் சொன்னாங்க, இதைத்தான் ஹனஃபிங்கிற இமாமும் சொன்னாங்க. ஹனஃபி இமாம் சொன்னாங்க, இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி. சரியான ஹதீசுகளை, சரியான ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகளை பின்பற்றுவதுதான் எனது மதுஹபு. எனக்குன்னு ஒரு மதுஹபு கிடையாது. என்னுடைய மதுஹப்னா என்ன அர்த்தம்? மதுஹபுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது.
ஒரு அர்த்தம் கருத்துன்னு அர்த்தம், என்னுடைய கருத்துங்கிற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வந்து மதுஹபுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா பாத்ரூம், லெட்ரின் அர்த்தம். மதுஹபுக்கு என்ன அர்த்தம்? லெட்ரின் அர்த்தம். அபுதாவுதுல எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அபுதாவுது ஹதீஸ் கிதாப் இருக்கு. அந்த கிதாபுல மொதல் ஹதீஸ், அபுதாவுது கிதாப் எடுத்த உடனே மொதல் ஹதீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹபல் மதுஹப அபுஅத, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுஹபுக்கு போனால் தூரமா போய் விடுவார்கள். மதுஹப்னா என்ன? Out side, out side, out சைடுன்னு அர்த்தம் மதுஹபுக்கு. மலஜலம் கழிக்க சென்றா மதுஹபுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. சாபி மதம்னா சாபி கக்கூசுன்னு அர்த்தமும் வந்துடும், அதையும் பார்த்துக்கிறங்க. மதுஹபுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஹதீஸ்ல வருது. நான் சொல்றது அபுதாவுதுல 1ஆம் நம்பர் ஹதீஸ் எடுத்து பார்த்தீங்க, ஃபர்ஸ்ட் முதல் ஹதீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன வரேன்? இதா தஹபல் மதுஹப, ரசூலுல்லாஹ் மதுஹபுக்கு போகும் பொழுது அபு அத தூரமா, வீட்டுல கக்கூசு கிடையாது அந்த காலத்துல, வெளியில தான் போகணும். இந்த காலத்துல வீட்டுல நம்ம பாத்ரூம் வச்சுக்கிட்டோம். அந்த காலத்துல ஒரு 25 வருஷத்துக்கு முந்தினவங்களுக்கு தான் இது சரியா விளங்கும். நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? அவுட் சைடு இருட்டுற வரைக்கும் பார்த்துட்டு இருந்து ஊருக்கு வெளியே போய் மழைஜனம் கழிச்சுட்டு அப்புறம் என்ன செய்வோம்? வீட்டுக்கு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி அது அந்த காலம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறோங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல அதை விட மோசமா இருந்திருக்கும். அப்ப மதுஹபுக்கு போகும்போது தூரமா போயிருவாங்க. மதுஹபுக்கு அப்படி அர்த்தமும் இருக்குது, ஒருவருடைய அபிப்பிராயம்ங்கிற அர்த்தம் இருக்குது. இவங்க அபிப்பிராயங்கிற அர்த்தத்தெல்லாம் யூஸ் பண்றாங்க. சாபி மதுஹப்னா சாபியுடைய கருத்து, ஹனபி மதுஹப்னா ஹனபியுடைய கருத்துன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வச்சுக்கிருவோம். இப்ப என்ன அபு ஹனீஃபா என்ன சொன்னாங்க? இதா சஹல் ஹதீசு, சரியான ஹதீஸை எடுத்துக்கொள்வதுதான் மதுஹபி, என்னுடைய மதுஹபு, என்னுடைய கொள்கை. அப்படின்னா நீ என்ன செய்யணும்? சரியான ஹதீஸ் தானே எடுத்துக்கிறேன்னு. சரி, ஷாபி மதுஹபுங்கிறாங்களே, அவர் என்ன சொன்னாரு? இதா குல்து கவுலன் யுஹாலிஃபு கவுல ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ருக்கு கவுலி, நான் சொல்லுகிற ஒரு சொல்லு ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாத்தமாக இருந்தால் என் சொல்லை விட்டு விடுங்கள். யார் சொன்னது? இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த நல்ல மனிதர் சொன்னாரு, நான் சொல்றது வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு உள்ளதா இருந்தா தான் நீங்க ஏத்துக்கிறேன். குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒண்ணு நான் சொல்லியிருந்தால் மனுஷங்கிற முறையில தப்பா நான் சொல்லியிருப்பேன், ஒரு ஆயத்தை கவனிக்காம இருந்திருப்பேன், எனக்கு தெரிஞ்ச ஹதீஸ் உங்களுக்கு தெரியாம இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச ஹதீஸ் எனக்கு தெரியாம இருக்கும், அப்படி மிஸ்டேக்குகளை வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்குமேயானால் என் சொல்லை விட்டு விட்டு அந்த ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லை நீங்க எடுத்துக்கிறேன்னு. அப்ப இந்த ரெண்டு இமாம்னு சொல்றாங்களே, இந்த ரெண்டு இமாம்களும் மதுஹபையெல்லாம் உண்டாக்க கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்ப ஹனபி மதுஹப்னு சொல்றாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. ஒரு ஆளுடைய மதுஹப்னா அவருடைய கருத்துன்னா அவர் எங்க இருந்து எடுக்கணும்? அவருடைய புஸ்தகத்துல தான் எடுக்கணும். ஒரு ஆளுடைய கருத்தை எங்க இருந்து எடுக்கணும்? அவர் எழுதின புஸ்தகத்துல இருந்து தான் காட்டணும். இப்ப ஹனபி மதுஹபுங்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் உங்களுடைய புஸ்தகங்கள் என்ன, எந்த புஸ்தகத்திலிருந்து சட்டம் சொல்லுவீங்கன்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க?
துருல் முக்தார்ல இருந்து நாங்க சொல்லுவோம், ஹிதாயாவிலிருந்து நாங்க சொல்லுவோம், கன்சு தக்காய்க்கில இருந்து சொல்லுவோம், குதூரிங்கிற நூல்ல இருந்து சொல்லுவோம், ஃபத்தாவா ஆலம்கிரியில இருந்து சொல்லுவோம், நூல் ஈலாகுங்கிற நூல்ல இருந்து என்ன செய்வோம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சில நூல்களை சொல்லுவாங்க. இந்த நூல்கள் தான் மதரசாவில ஓதி கொடுக்குறாங்க. நீங்க உங்களை திருப்பி கேளுங்க, இந்த நூல்கள்ல ஏதாவது அபு ஹனீஃபா எழுதுனதான்னு கேளுங்க. அபு ஹனீஃபா மதுஹப் தானே சொல்றாங்க. இந்த நூல்கள் நீங்க சொன்ன நூல்கள்ல மதரசாவில ஓதி கொடுக்குற நூல்கள் ஏதாவது இந்த ஹனபி இமாம்னு சொன்னீங்களே அவங்க எழுதுனதான்னு கேளுங்க. இல்ல, இந்த நூல்கள் எல்லாமே 400 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டில் உள்ள கள்ள ஆலிம் சாக்கள் எழுதுனது. அந்த அந்த அறிஞர் பேரை பயன்படுத்தி கொண்டு நம்ம நாட்டில் கள்ள ஆலிம்சாக்கள் இருந்தாங்கல்ல. கள்ள ஆலிம்சா நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, முஸ்லிம் மன்னர்கள் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணாங்க, அவங்களுக்கு தோதுவா சட்டம் எழுதுறது, அதுக்குன்னு காசு வாங்கிட்டு என்ன செஞ்சாங்க, சில ஆலிம்கள் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவனுக்கு மன்னர்கள் வந்து விபச்சாரம் பண்ண அவனை தண்டிக்க கூடாது, ஒல் ஹலீஃபத்து லாயுஹத்து, ஹலீஃபாக்களை தண்டிக்க கூடாது, கஞ்சா அடிக்கலாம், தண்ணி அடிக்கலாம்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. மதஹப் கிதாபுல இருக்கிறது. அப்ப மதஹப் கிதாபுகள்ல இந்த மாதிரி எழுதி கொடுத்து இதை என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க பேர்ல வித்தா விற்காது. அதுக்கு என்ன பண்ணணும், நல்ல யாருடா ஃபேமஸானான்னு பார்த்தாங்க. இதை வந்து அபு ஹனீஃபான்னு வச்சுக்கிருவோம், அபு ஹனீஃபா பேரை போட்டோம்னா யார் கேட்க இயலாதுன்னு சொல்லிட்டு அந்த நல்ல மனுஷன் பேரை சும்மா போட்டுக்கிட்டாங்க. அவருக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் அபு ஹனீஃபா இமாமு ஹிஜ்ரி 80ல உள்ளவர் நான் சொல்றேன். இந்த கிதாபு 400 வருஷத்துக்கு முந்தைய எழுதுறாங்க. அப்ப எவ்வளவு ஆகுது, 1000 வருஷம் வித்தியாசம் இருக்குது. இந்த கிதாபுக்கும் அபு ஹனீஃபா இமாமுக்கும் இடைவெளி எவ்வளவு, 1000 வருஷத்துக்கு முந்தி மௌத்தா போன ஒரு ஆளை பேரை பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து பின்னாடி உள்ளவங்க என்ன செய்யறாங்க, இந்த மதுஹப் உண்டு உண்டாக்குற காட்சியை பாக்குறீங்க. சரிப்பா அபு ஹனீஃபா எழுதின கிதாபை கொண்டு வாப்பா அப்படின்னு கேட்டா அவர் நிறைய எழுதினாரு, எல்லாத்தையும் காணா, எதிரிகள் அழிச்சிட்டாங்க. எதிரிகள்லாம் அழிச்சிருக்க மாட்டாங்க, இவங்க தான் அழிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். எதிரிகள்லாம் அழிச்சிருக்க மாட்டாங்க, இருந்தா சாயை வெளுத்து போயிரும்னு சொல்லி இவங்க அழிச்சிருப்பாங்களே தவிர அபு ஹனீஃபா எழுதின கிதாபு இல்லைங்கிறாங்க. ஹனபி மதுஹபுங்கிறான். சரிடா உன் ஹனபி இமாம் எழுதின கிதாபை கொண்டு வாடான்னா கிதாபெல்லாம் இல்லையேங்கிறான். அப்புறம் என்ன ஹனபி மதுஹபு, அவருடைய கிதாபே இல்லைங்கிற, அப்புறம் என்னப்பா ஹனபி மதுஹபு ஏமாத்தினவங்களா இல்லையா? இது வந்து எல்லாம் ஃப்ராடு பேர் வழிகள் எழுதின கிதாபத்தான் ஹனபி மதுஹப்னு சொல்லி ஏமாத்துறார்கள். இவங்க ஹனபி இமாமை கேவலப்படுத்துகிறார்கள். ஒண்ணு. ஷாபி மதுஹபுங்கிறாங்கல்ல, ஷாபி மதுஹப்ல கேளுங்க, நீ மதரசாவுல என்னப்பா ஓதி கொடுக்குறேன்னு கேளுங்க. ஃபத்ஹுல் மொயின் ஓதி கொடுக்குறேன்னு சொல்லுவாரு, உம்தா ஓதி கொடுக்குறேன்னு சொல்லுவாரு, அதே மாதிரி வந்து மஹல்லி ஓதி கொடுக்குறேன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் ஷாஃபி இமாம் எழுதுனான்னு கேளுங்க. இல்ல, அது ஏன் ஓதி கொடுக்கல, அவர் அந்த கிதாபு இருக்குதானா? ஷாஃபி இமாம் எழுதின கிதாபு இருக்குது உலகத்துல, அதை மதரசாவுல ஓதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர் அல் உம்முங்கிற பேர்ல கிதாப் எழுதினாரு, இஃப்திலாபுல் ஹதீஸ்னு கிதாப் எழுதினாரு. அந்த கிதாபுல் உலகத்துல இருக்கு, என்கிட்ட கூட இருக்கு அந்த கிதாபெல்லாம். அந்த கிதாபு ஓதி கொடுக்குறாங்களா மதரசாவுல? ஓதி கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, இந்த இந்தியாவுல கேரளாவுல இருந்து சில பேர் எழுதுனாங்க, சில ஆலிம்சாக்கள் இவங்க எழுதின கிதாபை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, இதான் மதுஹப் கிதாபுன்ட்டாங்க. சரி, ஷாஃபி இமாம் தான் இருக்கிறார்கள், அப்புறம் புஸ்தகம் இருக்குதுல, அதை ஓதி கொடுக்க வேண்டியதானே.
ஓதி கொடுத்தா சாயம் வெளுத்து போயிடும். இவங்க எழுதுன எல்லாத்துக்கும் மாத்தமா அது இருக்குது. ஷாபி மதுஹபுங்கிறாங்களே, இந்த ஷாபி மதுஹபுன்னு இப்ப சொல்லிக் கொள்ளக்கூடிய கிதாபுக்கும் ஷாபி இமாம் எழுதின கிதாபை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி நிக்குது, நேருக்கு நேர் மோதுது. அப்ப ஷாபி இமாம் பேரை பயன்படுத்திக்கிட்டாங்க, அந்த கிதாப் மார்சாவில ஓதி கொடுக்காம அதுக்கு மாற்றமாக எழுதின ஒரு கிதாபை அந்த அறிஞர் பேரை பயன்படுத்திக்கிட்டு நாங்க ஷாபின்னு ஏமாத்துகிறார்கள். உதாரணத்துக்கு நான் ரெண்டு மூணு விஷயத்தை சொல்றேன். என்ன உதாரணத்தை சொல்றேன்? இப்ப வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை. ஜும்மா தொழுகைக்கு என்ன ரெண்டு பாங்கு சொல்றாங்க. ஷாபியா அந்த ஊர்ல எல்லாம் ஹனபியா, ஹனபியா ஷாபியாக்கள் ஊர்லயும் ரெண்டு பாங்கு தான் சொல்றாங்க, ஹனபியாக்கள் ஊர்லயும் ரெண்டு பாங்கு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமைக்கு என்ன செய்வாங்க? ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொல்றாங்களா? உங்க ஊர்ல ரெண்டு பாங்கு தானே, ரெண்டு பாங்கு சொல்றாங்க. ஷாபி இமாம் அவர் கிதாபில் என்ன எழுதுறாருன்னு கேட்டா ரெண்டு பாங்கு இல்லை, ஒண்ணுதான் சொல்லணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது, அபூபக்கர் காலத்தில் ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது, உமர் காலத்தில் ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது, அதைத்தான் செய்ய வேண்டும், அதான் எனக்கு விருப்பமானது என்று ஷாபி இமாம் தன்னுடைய உம்முங்கிற கிதாபில் எழுதுறாரு. பத்துல் முயின்ல எழுதுறாங்க, மதரசாவில் ஓதி கொடுக்குற ஷாபி கிதாபில் எழுதுறாங்க, ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்குங்கிறாங்க. அப்ப ஜும்மாவுக்கு ஒரு பாங்குன்னு ஷாபி இமாம் சொல்றார், அது ஷாபி மதுஹபா? ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்குன்னு ஷாபி இமாமுக்கு மாத்தமா எழுதி வச்சுக்கிட்டு ஷாபி மதுஹபுங்கிறாங்களே, இது ஷாபி மதுஹபா? பொய்ன்னு விளங்குதா இல்லையா? அப்ப ஷாபி இமாம் எழுதுனதுக்கு நேர் மாத்தமா என்ன பண்ணிருக்காங்க, ஷாபி மதுஹபை எழுதி வச்சிருக்கிறாங்க. இது பொய்ன்னு விளங்குதா இல்லையா? அது மாதிரி பொய்ன்னு சொல்றேன். இந்த போதை பொருள் இதையெல்லாம் அவர் ஷாபி இமாம் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? எந்த ஒரு பொருளை அதிகமாக சாப்பிட்டால் போதை தருமோ அதை குறைவாகவும் சாப்பிடக்கூடாது. ஒரு பொருளை வந்து ஒரு கிளாஸ் அடித்தால் போதை வரும் இருக்கிறது, ரெண்டு சொட்டும் குடிக்கக்கூடாது. இது ஒரு கிளாஸ் குடிச்சாதான் போதை வரும் என்று சொன்னால் என்ன செய்யக்கூடாது? ஒரு சொட்டும் இதுல ஹராமு அப்படின்னு ஹதீஸ்லயும் இருக்குது. ஷாபி இமாம் அதை தான் சொல்றாங்க. இந்த ஷாபி மதுஹபு கிதாபுல என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா, கஞ்சா இருக்குல்ல, யஜூசு தாத்தில் கலீலி, கொஞ்சமா யூஸ் பண்ணிக்கலாம் கஞ்சாவை. ஷாபி கிதாபுல இருக்குதுங்க, மதரசாவில ஓதி கொடுத்துட்டு வந்து அதனாலதான் உளர்றாங்களோன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இல்ல என்ன எழுதியிருக்கிற எழுதிட்டு ஒலாக்கின் எஜிபு கத்துமுகு அலல் அவாம், இதை பாமர மக்களுக்கு சொல்லிடக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது என்றால் அவர்கள் வந்து நிறைய சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் நினைத்து விடுவார்கள். கரெக்டான அளவு ஆலிம் சாக்கு மட்டும் தான் தெரியும்னு அர்த்தம். அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது பாமரருக்கு சொல்லிவிடாதீங்க, நம்மளுக்கு லிமிட் கரெக்டா தெரியும், அவங்களுக்கு சொன்னா கண்ணாமண்ணா ரொம்ப ரொம்ப அடிச்சு விட்டு கொஞ்சம் நினைச்சுக்கிறாங்க, ஆலிம் சா மட்டும் வச்சுக்கிறீங்கன்னு இருக்குது. எங்க இருக்குது?
இப்ப யாருக்கு எதுனா சட்டம் வழங்கி போச்சா? ராஜாக்களுக்கு அவங்க அடிச்சிருந்தானு, ராஜாக்களுக்காக வேண்டி சட்டம் எழுதி வச்சானே தவிர இதுக்கு மார்க்கத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இப்படி இல்லாம ஷாஃபி இமாம் சொல்லியிருப்பாங்க. சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்ப பைத்தியக்காரத்தனமா நினைஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் மதுஹப் பேர்ல. அதே மாதிரி ஹனபி மதுஹப் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு 2-3 உதாரணம் சொல்றேன் கேளுங்க. அதுல என்ன எழுதிருக்கு? அபு ஹனீஃபா இதை சொல்லியிருப்பாரான்னு சிந்திச்சு பாருங்க. அபு ஹனீஃபா பெரிய அறிவாளி, ரொம்ப ஷார்ப்பா சிந்திக்கக்கூடிய ஒரு அறிஞர். அவர் வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய சட்டங்கள் எல்லாம் ஹனபி மதுஹப் கிதாபுல இப்ப இருக்குது. மதரசாவில ஓதி கொடுக்குறாங்களே அந்த கிதாபுல இருக்கிறது. அந்த கிதாபு அந்த இமாம்கள் இந்த ஆலிம்சாக்கள் யாரும் மறுக்க முடியாது. அந்த கிதாபுல என்ன இருக்குது? ஒரு உதாரணத்துக்கு ரொம்ப ஆபாசம்லாம் ரொம்ப இருக்குது, அதெல்லாம் நான் போகல. பெண்கள்லாம் இல்லாட்டி தான் நான் சொல்லுவேன். பெண்கள்லாம் இருக்கிற ஆபாசத்துக்கு நான் அவ்வளவு எழுதி வச்சுக்கிறாங்க, அசிங்க அசிங்கமா எழுதியிருக்கிறாங்க, அதுக்கு சொல்ல முடியாது. ஆபாசம் இல்லாம உங்களுக்கு கிறுக்குத்தனமா தெரியும்ல, அது மாதிரி சிலதை சொல்றேன். எப்படி எழுதிருக்க அந்த மதுஹப் கிதாபுலன்னா, ஒரு 2 பேர் பிளான் பண்றாங்க. இது என் வீடுன்னு வச்சுக்கிறேங்க, இந்த வீட்டுல வந்து நிறைய ஜாமான்லாம் வச்சிருக்கிறேன், இதுல கொள்ளடிக்கணும்னு 2 பேர் என்ன செய்யறாங்க, பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணி என்ன செய்யறான்னு கேட்டா, ஒருத்தன் வந்து வெளியே இருந்துக்கிறான், ஒருத்தன் என்ன செய்யறான், அப்படி செவத்துல கண்ணை வச்சு, கண்ணை வைக்கிறேன்னா ஓட்டை போட்டு ஒருத்தன் உள்ளக்க வந்துடுறான். ஒருத்தன் வெளியே நின்றுக்கிட்டான், ஒருத்தன் கண்ணை கோல் வச்சு என்ன செஞ்சிட்டான், உள்ளக்க வந்துட்டான். உள்ளக்க வந்து என்ன செய்யறான், ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கொண்டு வெளியே போடுறான், இழுத்து கொண்டு வெளியே போடுறான், இழுத்து கொண்டே வெளியே போடுறான், இழுத்து கொண்டே வெளியே போடுறான். வெளியே போன வெளியே இருக்கிறான்ல அவன் ஒரு லாரியை ரெடியா வச்சுக்கிட்டு வெளியே உள்ள ஏற்றிக்கிட்டான். அப்புறமேல நினைச்சான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு இவன் வெளியேறிடுறான். யாரு? உள்ள வந்தவன். இதை பத்தி எழுதியிருக்கிறாங்க அந்த கிதாபுல, இவங்க 2 பேரையும் தண்டிக்க கூடாது. ஏன்டா தண்டிக்க கூடாதுன்னா, அவன் வெளியே கடந்ததை தானே எடுத்தான், அவனை தண்டிக்க கூடாது. ஏன்னு கேட்டா அவனை உள்ள வந்து எடுத்தான், வெளியே வந்து உளுந்து கிடந்ததை எடுத்தான், அவன் உள்ள வந்து எடுத்தா தான் திருட்டு. சரி, இவனை ஏன்டா தண்டிக்க கூடாது? இவன் வெறும் ஆளா போனா வெறும் ஆளா வந்தான், வரும்போது உள்ள அவனா வந்தான், அவனா வெளியே போயிட்டான், ஜாமான தூக்கிட்டா வெளியே வந்தான். எப்படி பாயிண்ட்? இது கிறுக்கம் செய்யற ஆராய்ச்சியா, அறிஞர்கள் செய்யற ஆராய்ச்சியா? இப்படி அசரத்து வீட்டுல நம்ம யாராவது செஞ்சா போலீஸ்ல போகாம இருப்பார் அவரு? நம்ம என்ன செய்யறோம், இந்த மாதிரி பிளான் பண்ணி அசரத்து வீட்டுல போய் ஒரு ஆள் வெளியே நின்றுக்கிட்டு ஒரு ஆள் உள்ள போய் அப்படி சாமான் வெளியேற்றி வந்துட்டு மதுரை கிதாப்புல இருக்குது, போலீஸ் போக கூடாது, நாங்க திருடல அப்படின்னு சொன்னா ஒத்துக்குருவாரா? இதெல்லாம் எழுதுனாங்கன்னா இவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? இது யாரா இருக்கும்? மூளை உள்ளவனா? இதைத்தான் மதுஹப் கிதாபுங்கிறாங்க. விளங்குதா உங்களுக்கு? இதை பின்பற்றி நீங்க தொழுதா ஒண்ணு தொழுகை செல்லுமா? அப்ப தொழுகை எப்படி கரெக்டா எழுதியிருப்பான்? இப்படி உங்களுக்கே கிறுக்குத்தனமா தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை மார்க்கம் எழுதி வைத்திருக்கக்கூடியவர்கள் அவங்க ஹனபி தொழுகைன்னு போட்டா அது எப்படி சரியா இருக்கு? யோசிச்சு பாருங்க. குர்ஆன் படி ஹதீஸ் படி தொழுதா நம்ம இபாதத்து காப்பாற்றப்படும். மதுஹப்ல உள்ள ஆளுக்க சொல்ல கேட்டு தொழுதால் இவ்வளவு கிறுக்கங்களா இருக்கிறாங்க, அவ்வளவு வேணாம்.
ஒரு பள்ளிவாசல்ல ஒரு அஜர்த்தை சேர்க்கணும். ஒரு அஜர்த்தை என்ன செய்யணும்? இமாமா சேர்க்கணும். இமாமு யாருங்கிறதுக்கு தகுதி கொடுத்துருக்குறாங்க அந்த கிதாபுல. துருல் முக்தார்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா துருல் முக்தார் தான் 7வது வருஷத்துல படிப்பாங்க, பட்டம் வாங்குறார்கள். அந்த வருஷம் படிக்கக்கூடிய கிதாபு இது துருல் முக்தார்ல படிப்பாங்க. அதுல என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு அஜர்த்தை நீங்க இமாமா சேர்க்கிறதா இருந்தால் அவர் நல்லா ஓத தெரிஞ்சிருக்கா எல்லாம் பார்த்துடணுமா. அப்புறமேலு அடுத்த சில தகுதி சொல்றாங்க. சும்மல் அஹ்சனு ஜௌஜத்தன், ஒரு ஆளை இமாமா சேர்க்கிறதுக்கு வந்து அவர் பொண்டாட்டி பெரிய அழகியா இருக்க வேண்டும். ஒரு ஆளை இமாமா சேர்க்கிறதுக்கு அவன் பொண்டாட்டி அழகியா இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? அழகான பொண்டாட்டி உள்ளவனா பார்த்து சேருங்க இமாமான்னு சொல்லியிருக்கு. என்னடா இதுக்கு மார்க்கத்துக்கு என்னடா சம்பந்தம்? ஒரு நல்ல தொழுகை உள்ளவனா இருக்கணும், இஹ்லாசா இருக்கணும், தோற்றம் நல்லா இருக்கணும், அது ஏத்துக்கலாம். இவன் என்ன பண்றாங்க? சும்மல் அஹ்சனு ஜௌஜத்தன், அழகான பொண்டாட்டி உள்ளவனை இமாமா சேர்க்க வேண்டும். அது மட்டும் பார்த்தாதான் சும்மல் அக்பரு ரசன், மண்டை பெருசாக இருக்க வேண்டும். இமாமுக்கு என்ன இருக்கணுமா? மண்டை பெருசாக இருக்க வேண்டும். மண்டை பெருசா இருந்தா மட்டும் பத்தாதான், ஒரு அசுகர் ஒருவன், உறுப்புகள் சின்னதாக இருக்க வேண்டும். இப்ப மண்டை பெருசாகவும் உறுப்புகள் சின்னதாக இருந்தா யாரு? நம்ம சோழியா குடி நோனாம்பாங்கல்ல நம்ம ஊர் பகுதியில. உங்க ஊர்ல என்ன சொல்லுவீங்க? ஒரு ஜானுக்கு இருப்பாங்கல்ல, ரெண்டு ஜானுக்கு. எங்க ஊர்ல உங்களுக்கு பேர் சோழியா குடி நோனாம்பாங்க. இந்த ஊர்ல என்ன பேரு வழங்குதா உங்களுக்கு? இப்படி இருந்தவனுக்கு தான் உறுப்பு சின்னதா மண்டை பெருசா இருக்கும். இந்த இது அரை டிக்கெட் இப்படி இருப்பாங்க இல்லைங்க, 2 ஜான் 3 ஜானுக்கு. இந்த மாதிரி தோற்றத்துல கை உலகான் இருக்கு, காலு உலகம் தான் இருக்கு. இந்த மாதிரி சைஸ்ல யார் இருக்கிறானோ அவனுக்கு தான் மண்டை பெருசாகவும் உடம்பு சின்னதா உறுப்பு சின்னதா இருக்கும். இவன் தான் இமாமா. இப்படிதான் பேசுமா சேர்க்கிறீங்களா? அப்படிதான் சேர்க்கணும்னு எழுதி வச்சுக்கிறீங்க. மதுகபு கிதாபுல இருக்கிறது இப்படித்தான் இமாம சேர்க்கணும். அப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும், இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் என்ன? இமாமுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இதை ஏன் போட்டு எழுதுறாங்க? லூசு தான் எழுதுவாங்க. இவங்க எல்லாம் ஒரு அறிஞர்களா? லூசு தான் இப்படி கிறுக்கன் தான் எழுதுவாங்க. வழங்குதா உங்களுக்கு? இதை விடுங்க, இன்னும் சொல்றேன் கேளுங்க. அதாவது தொழுவுறீங்களா? சலாம் தொழுதுட்டு அத்தகையாத்து ஓதுறீங்க. அத்தையாத்து ஓதி முடிச்சுட்டு என்ன செய்யணும்? சலாம் கொடுக்கணும். தொழுகையை முடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு லெஃப்ட் ரைட் என்ன செய்யணும்? நம்ம சலாம் சொல்லி முடிக்கணும். மதஹப் கிதாப்ல எழுதி வச்சுக்கிறாங்க, ஹனபி மதஹப் கிதாப்ல. இதெல்லாம் அபு ஹனீஃபா சொல்லியிருப்பாரான்னு யோசிச்சு பாருங்க. ஹனபி மதஹப் கிதாப்ல எழுதி வச்சுக்கிறாங்க. எல்லாம் ஓதி முடிச்ச பிறகு என்ன செய்யலாம்? தொழுகையை முடிக்கணும். இப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி தான் முடிக்கணும் நம்ம விளங்கி இருக்கிறோம். அப்படித்தான் ரசூலுல்லாஹ் முடிச்சாங்க. ஆனால் மதுஹப் கிதாப்ல, ஹனபி மதுஹப் கிதாப்ல எப்படி இருக்குன்னு கேட்டா அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்க அத்தையாத்தெல்லாம் ஓதி முடித்து விட்டு என்ன செய்யலாம்? பக்கத்துல ஒரு ஆள் இருந்தாருன்னு சொன்னா அவர்கிட்ட பேசுவதன் மூலமாக கூட தொழுகை எல்லாம் அத்தையாத்துல ஓதி முடிச்சுட்டு எப்ப வந்த, சாப்பிட்டியா, இப்படி சொல்லலாமா? நான் சொல்லுங்க, அவங்க எத்த கல்ல எழுதி வச்சுக்கிறாங்க, அவங்க எத்த கல்லம, அதாவது அந்த சலாம் கொடுக்கறதுக்கு பதிலாக என்ன செய்யலாமா? அத்தையாத்து ஓதி முடிச்ச பிறகு பக்கத்துல உள்ளவன்ட்ட பேசு போதும். அல்லது பாக்கெட்ல ஏதாவது கமர் கட்டு கள்ள மிட்டாய் போட்டு வச்சுக்கிற வேண்டியது அது எழுதி வச்சுக்கிறாங்க. அவங்க ஏன் கொஞ்சம் சாப்பிடணுமா? அத்தையாத்துல ஓதி முடிச்ச தொழுகை முடிச்சாச்சு. இப்படி செய்யலாமா? இது இஹ்லாஸ் உள்ளவன் செய்வானா? இஹ்லாஸ் உள்ளவன், இரையச்சம் உள்ளவன் இப்படிலாம் செய்வானா? இதை விட்டுருங்க. அதுக்கடுத்து சொல்றான், அதான் உண்டு. அதாவது அம்தன் வேண்டும் என்ற, அவ யுகுதிச அம்தன் வேண்டும் என்ற காத்து விடணுமா. வாய் ஒரு நல்லா அடக்கி வச்சுக்கிட்டு அத்தையாத்து ஓதி முடிச்ச உடனே டர்ன்னு காத்து பிரிச்சன்னு வேணும்னு அதுல எழுதிக்கிறான். செஞ்சு கூட நீ தொழுகையை முடிச்சுக்க, தப்பு இல்லை. அவு சல்லிம, கடைசியா தான் சலாம் கொடுக்கலாங்கிறான். ஃபர்ஸ்ட் என்ன செய்யலாம்? பேசி தொழுகையை முடித்துக் கொள்ளலாம். சிரித்த அவ எல்லுஹக்க தொழுகையெல்லாம் அத்தையாத்து ஓதி முடிச்சோன்னா சிரிச்சோம்னா தொழுகை முடிஞ்சு போச்சான். தொழுகை முறியாதான், நிறைவேறிச்சான். முறியுதுன்னு சொல்லல இவன். அத்தையாத்து ஓதி முடிச்ச உடனே ஹஹான்னு சிரிக்கலாங்கிறான். இது உனக்கு எந்த குர்ஆன்ல இது இருக்குது, எந்த ஹதீஸ்ல இது இருக்குது? வேண்டுமென்றே காத்து விடலான்னு எழுதி வச்சுக்கிறிய, அதை போய் கித்தாப்புங்கிறிய, அதை போய் கித்தாப்புன்னு நம்பிக்கிட்டு அதுல சொல்ற மாதிரி நீ தொழுவுரிய செல்லுமா? இதுதான் கலை. மதுகப்புங்கிற ஃப்ராடு 400 வருஷத்துக்கு முன்னாடி கிறுக்கு பயில உண்டாக்குனது. இதுக்கு சாபி இமாம்கள் நம்ம திட்டல. சாபி இமாமுக்கும் சாபி மதுஹபுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஹனபி மதுஹபுக்கும் ஹனபி இமாமுக்கும் சம்பந்தம் கிடையாது. முகலாய மன்னர்கள் காலத்துல வாழ்ந்த இடுபுடிகள் எழுதி வச்ச கிதாபத்தான் மதுஹபு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தன் மூக்குல ரத்தம் வடியுது, ரத்தம் வடிதா வைத்தியம் பண்ணுன்னு சொல்லலாம். எழுதியிருக்கிறான். என்ன செய்யணுமா? மூத்திரத்தை பெஞ்சி மூத்திரத்துல தொட்டு அல்ஹம்து சூராவை நெத்தியில எழுதுங்கிறாங்க. அல்ஹம்து குர்ஆன என்ன செய்யறான்? ஒபில் பௌலி ஐலன், மூத்திரத்தினாலையும் அல்ஹம்து சூராவை நெத்தியில் எழுதினால் அந்த மூக்குல இருந்து சில்லி முக்கா சின்னி என்னமோ சொல்லுவாங்களே, சல்லி முக்கா என்னமோ சொல்லுவாங்க, மூக்கோடு ரத்தம் அது நின்று விடும். இதுல ஹனபி மதுஹப் கிதாபுல. அப்ப இவங்க அல்ஹம்துக்கு இவங்க கொடுத்துருக்கிற மதிப்பு என்ன, மூத்திரத்துக்கு இவங்க வச்சிருக்கிற இடம் என்ன? இது போய் மூத்திரத்தை கொண்டு நெத்தியில எழுத சொல்றான். குர்ஆன்ல தாய் உம்முல் குர்ஆன், குர்ஆன்ல தாய் எது? அல்ஹம்து சூரா. அந்த அல்ஹம்து சூராவை மூத்திரத்துல தொட்டு எழுதுன்னு ஒரு கிதாபுல எழுதி வச்சுக்கிறாங்க. அந்த கிதாபை இவங்க சட்ட புஸ்தகமா வச்சுக்கிட்டு அவன் சொன்னபடி தொப்புளுக்குள்ள கட்டினா எப்படி செல்லு? நெஞ்சில கட்ட சொல்லி ஹதீஸ் இருக்கு. தொழுகையில இப்படி கட்டுற, ஏன் கட்டுறேன்னா இந்த கிதாபுல இருக்குங்கிற. இவன் எப்படி உனக்கு வழிகாட்டுவான்? இந்த மாதிரி எழுதி வச்சவன் எப்படி ஒழுங்கா திருட்டு பயலுக்கு வக்காலத்து வாங்கலாம்? 10 கிளாஸ் அடிச்சால் போதை வரும் என்று சொன்னால் 9 கிளாஸ் வரைக்கும் அடிக்கலாம்னு எழுதி வச்சுக்கிறான். அதுல 10 கிளாஸ் குடிச்சாதான் போதை வரும் என்றால் 9 வரைக்கும் அடிச்சுக்க அப்படின்னு இருக்கா இல்லையா? ஹனஃபி கிதாபுல ஒரு ஹலீஃபத்துல ஆயகத்து ஹலீஃபாவுக்கு தண்டனை இல்லைன்னு இருக்கா இல்லையா? இப்படி எல்லாம் எழுதியவர்கள் தான் இப்படி கட்டுங்கிறாங்க, நீங்கள் கட்டுறீங்க. இப்படி எல்லாம் எழுதினவர்கள் தான் பொம்பளைய பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னாங்க, நீங்க தலையில ஆட்டினீங்க. ஹதீஸ்ல வரலான்னு இருக்குது, இந்த கித்தாபுகள்ல வரக்கூடாதுன்னு இருக்கு, அதை வச்சு உங்களுக்கு சட்டம் சொல்றான். பெருநா தொழுகைக்கு பொம்பளை எல்லாம் வரக்கூடாதுங்கிறான். எதை வச்சு சொல்றான்? இந்த கித்தாபுல பார்த்து சொல்றான். ஹதீஸை பார்த்தா சொல்லுவானா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைஞ்சாங்க, கண்டிப்பா பெண்கள் பெருநாள் தொழுகைக்கு வரணும், மாதவிடாய் இருந்தாலும் வரணும், தொழுகையிலிருந்து ஒதுங்கி கொள்ளணும், அந்த சபையில வந்து உட்காரணும், திடல்ல தான் தொழுகையை தொழுகணும், பெருநாள் தொழுகை பள்ளியில தொழுகல. அதனால பெண்களை வர சொல்றாங்க. கம்பல்சரியா பெண்கள் வரணும்னு சொன்னாங்களே, ஹதீஸை பார்த்தா பெண்கள் அனுமதிச்சிருப்பாங்க. எதை பார்த்து இந்த சட்டம் சொல்றாங்க? இந்த 400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள எடுபடிகள் எழுதி வச்ச அந்த புஸ்தகத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த சட்டங்களை எல்லாம் சொல்றாங்க. அதனால இந்த மதுகப்புங்கிறதுக்கு இது தனியா 4 மதுபுகள் நபி வழியும் 4 மதுகப்புகளும் சொல்லி 4 மணி நேரம் பேசியிருக்கிறோம். 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை. 4 மதுகப்புகளும் நபி வழியும்ங்கிற தலைப்புல 4 மணி நேரம் பேசின சீடி இருக்கிறது. அதுல பாகம் பக்கத்தோட எல்லாம் டீட்டெயில் குறிப்புகளை வைத்துக் கொண்டு அடுக்கடுக்காக ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் யாரும் ஆன்சர் பண்ணல. அதுக்கு அந்த சீடியை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிறேன். இப்ப ஷார்ட்டா தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
நாங்க.